Welcome to Indira spoken English. இந்த 10 சென்டென்சஸை நீங்கள் tamil to english translate பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பெரிய மேதை தான், பெரிய அறிவாளி தான். இதில் என்னென்னா பிகினர்ஸு, இன்டர்மீடியட்டு, அட்வான்ஸ்டு மூணையும் மிக்ஸ் பண்ணி நாங்கள் கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு சில விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் 6 பாருங்கள், ஷேம் டு அப்படின்னு போட்டிருப்பான். இந்த ப்ரிப்போசிஷன் வந்து ராங், ஷேம் ஆன் அப்படின்னு போடணும். இன்னொரு இடத்துல இந்த ஃபுட்டு அப்படின்னு போடுறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுவோம்னா உணவு அருந்தவில்லை அப்படின்னு போட பிரெட்டு அப்படின்னு போடுவோம். ஏன்னா பிரெட் வின்னர் அப்படிங்கிறத ஒரு பேஸாக வச்சு, பிரெட் வின்னர்னா சம்பாத்தியம் செய்பவர், சம்பாத்தியம் செய்யும் பெண்ணு அப்படின்னு அர்த்தம். அப்புறம் இந்த டூ பேடு அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் வந்து அந்த ஈவில் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தி இருப்போம். இந்த கண்ட்ரோலு போல ரெஸ்ட்ரைன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருப்போம். ஸோ இந்த 10 சென்டென்ஸையும் திரும்ப திரும்ப தமிழில் நீங்கள் வாசிச்சு பார்த்துக்கிடுங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து அதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க. பண்ண முடியலன்னா ஒன்றும் வருத்தம் கிடையாது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். அடுத்த ஒரு ப்ரொமோஷனுக்கு நீங்கள் கண்டிப்பாக போயிடலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பலமுறை என் கோபத்தை அடக்கி கொண்டேன். நார்மல் சாதாரணமாக சொல்றது I have controlled my anger many times அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எக்ஸ்ட்ராடினரியாக சொல்லும்போது I have restrained my anger அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அப்படி சொல்லும்போது தான் உங்களோட லாங்குவேஜ் வந்து ப்ரொமோட் ஆகும். இது நம்பர் 1. நம்பர் 2 பார்க்க போகிறோம். அவன் தன் மனைவியை வாயை மூடு என்று அதட்டினான். இந்த அதட்டினான் அப்படிங்கிறது நீங்கள் ஸ்கோல்டு அப்படிங்கிற வார்த்தை சொன்னால் போகிறோம். நிறைய வார்த்தைகள் இருக்குது, ஆனால் ஸ்கோல்டு சொன்னால் போகிறோம். ஆனால் நாங்கள் என்ன போட்டிருப்போம், ரெபியூக்டு அப்படிங்கிற வார்த்தையை போட்டிருப்போம். ரெப்ரிமெண்டட் அப்படிங்கிற வார்த்தையும் போடலாம். அதனால he rebuked his wife saying shut your mouth. இதை பார்த்துக்கிடுங்க. இப்போ சென்டென்ஸு 3, கெட்ட சிநேகிதத்தை தவிர்த்து விடு அப்படின்னு சொல்லியிருக்கோம். அவாய்டு பேட் ஃப்ரெண்ட்ஷிப், இது ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் ஷன் த பேட் கம்பெனி, விலகி இரு அப்படின்னு அர்த்தம். தவிர்த்து விடு, விலகி இரு, ஷன் த பேட் கம்பெனி, இந்த வார்த்தையை பயன்படுத்தினா இன்னும் அழகா இருக்கும் அப்படிங்கிறது தான். சென்டென்ஸ் 4, அவனு முரடன். He is a rude person, ரூடாக பிஹேவ் பண்றார், அதனால ரூடு. ஆனால் ரஃபியன் அப்படின்னு சொல்லும்போது அந்த டஃப் கை அப்படிங்கிறத அந்த எம்பசைஸ் பண்ற மாதிரி இருக்கும். இதான் சென்டென்ஸ் 1உடைய ஒரு முக்கியத்துவம், இம்பார்ட்டன்ஸு. சென்டென்ஸு 5, நீட்டி முழக்காம விஷயத்துக்கு வா. அதாவது அப்படி இப்படின்னு பேசி நீங்க விஷயத்துக்கு வராம வேற இதெல்லாம சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. Don't beat around the bush, இதே ரொம்ப நல்லா தான் இருக்கு. Come to the point. ஆனா don't harangue, don't hold forth, don't speak at length, இந்த மாதிரி பேசுறது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் எங்க கருத்து. சென்டென்ஸ் 6, அவளால் அவன் குடும்பத்திற்கு கேவலம். She's a shame to her family. முதல்ல என்ன சொன்னேன் இன்ட்ரோலே, டு ஹர் ஃபேமிலி அப்படின்னு சொல்றதை விட ஆன் ஹர் ஃபேமிலி. ஏன்னா நீங்கள் வந்து he or she cheats on her husband அல்லது his wife அப்படின்னு தான் வரும். இந்த ஆன் தான் வரும். சீட் அப்படின்னு வரும்போது ஆன் தான் வரும். அதே மாதிரி தான் இங்கேயும் வந்திருக்கு. இது நம்ம சென்டென்ஸ் 6னுடைய ஒரு இம்பார்ட்டன்ஸ். சென்டென்ஸ் 7, எவரிடமும் இலவசமாக நாங்கள் உணவு அருந்தவில்லை. We have never eaten food for free from anyone. இது ஃப்ரீபி மாதிரி, ஃப்ரீபியை பற்றி பேசலை. ஆனால் அவங்க வந்து ஃபுட்டாக போய் ஒரு வீட்டுக்குள்ளேயோ எங்கேயோ போய் சும்மா அருந்தலை, ஏதோ ஒன்று கிஃப்டை கொடுத்துட்டு தான் வாரோம் அப்படிங்கிற மாதிரி மீனிங்கில் நாங்கள் சொல்லியிருக்கோம். We did not eat anyone's bread without paying for it. இந்த பிரெட் வின்னர் அப்படிங்கிறத ஒரு மனசில் வச்சுக்கிட்டு இந்த சென்டென்ஸை நாங்கள் வந்து கிரியேட் பண்ணி இருக்கிறோம். சென்டென்ஸு 8 பார்க்கலாம். அவனை விருந்திற்கு கூப்பிடுவாமா? Shall we invite him to the dinner? Dinner, feast இந்த மாதிரி. ஆனால் shall we ask him to dinner? இந்த ஆஸ்க் அப்படிங்கிறது கொஞ்சம் அட்வான்ஸ்டு, அவ்வளோ, வேற ஒன்றுமே இல்லை. இப்போ சென்டென்ஸ் 9 பாருங்க. வண்டியை ஓரங்கட்டு. இது வந்து போலீஸ்காரங்க இந்த ஹெல்மெட் போடாதவங்கள பார்த்து சொல்ற ஒரு விஷயம். Pull the vehicle aside, park the car on the side, pull over your vehicle. இந்த ஓவர் அப்படிங்கிற ப்ரிப்போசர் போடும்போது இது அழகு வந்து அதிகமாக என்ஹான்ஸ் பண்ணுது, அவ்வளோதான். கடைசி சென்டென்ஸ் 10 பாருங்க. நன்மைக்கு கைமாறாக நீங்கள் தீமை செய்வது. கைமாறு அப்படிங்கிறது அட்டோன் அப்படிங்கிற ஒரு வேர்டை சொல்லுவாங்க. அதாவது நான் செஞ்ச ஒரு பாவத்துக்கு பரிகாரமா அப்படிங்கிற மாதிரி வரும். ஆனால் இங்க பாருங்க, why do do bad for good, why do you return evil for good. ரிட்டர்னும் போட்டிருக்கோம், ஈவிலும் போட்டிருக்கோம். இந்த மாதிரி இந்த பிகினர்ஸு, இன்டர்மீடியட்டு, அட்வான்ஸ் லெவல், இந்த 3 லெவல் உள்ளவங்களும் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து உங்களை ப்ரொமோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நாங்கள் வந்து சொல்கிறோம். Thanks. Video பாருங்கள், இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாங்க. உங்கள் நண்பர்கள்டையும் சொல்லுங்கள். Thank you.